வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு 12 லக்னங்களில், அதாவது சொல்லப்போனால் 12 பாவகங்களில் சனி இருந்தால் என்ன பலன் என்று பார்க்க போகிறோம். முதல் பாவமான ஒன்றாம் பாவத்தில் சனி இருந்தால் என்ன பலன்கள்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாவமும். ஒன்றாம் பாவம், ஒன்றாம் பாவத்தில் சனி பால்யத்தில் ரோகங்களை உடையவன், தரித்திரம் உடையவன், அதாவது தரித்திராதி துக்கங்களினாலும் அதிக பீடிதம் உடையவனாகவும் இருப்பான், காமம் உடையவனாகவும் இருப்பான், அழுக்கு உள்ளவனாகவும் இருப்பான், சோம்பேறியாகவும் இருப்பான். இதுதான் உண்மை. இதுதான் ஒன்றாம் பாவத்தில் சனி இருந்தால் பலன்கள். ரெண்டாம் பாவத்தில் சனி, அதாவது விகிரிதமான முகத்தோற்றம் உடையவனாகவும் தனங்களை அனுபவிக்கக்கூடியவனாகவும் ஜனங்களை குடும்ப உறவுகளை விட்டு பிரிபவனாகவும் அநியாயம் செய்பவனாகவும் குடும்பத்தை விட்டவனாகவும் ஜனங்களுக்கும் வாகனங்களுக்கும் போகங்களுக்கும் உடையவனாக இருப்பான். ரெண்டுல சனி. இப்போ மூணாம் பாவத்தில் சனி இருந்தால் என்ன? அழுக்குடையவனாகவும் அங்கங்களை விருத்தி செய்யக்கூடியவனாகவும் குலத்திற்கு பொருந்தாத குலத்திற்கு ஒவ்வாத காரியங்களை செய்யக்கூடியவனாகவும் சோம்பேறிகளுடன் கூடியவனாகவும் சூரனாகவும் தானம் செய்யக்கூடியவனாகவும் அதிக புத்தி உடையவனாகவும் இருப்பான். இது மூணாம் பாவத்தில் சனி. நாலாம் பாவத்தில் சனி, அப்போது மனோதத்துவம் உடையவனாகவும் பந்துக்களும் வாகனங்களும் ஜனங்களும் புத்தியும் சுகமும் இவை இல்லாதவனாக இருப்பான். பால்யத்தில் வியாதிகளால் பீடிக்கப்பட்டவனாக இருப்பான். நகங்களையும் ரோமங்களையும் வளர்க்கக்கூடியவனாகவும் இருப்பான். இதே நாலாம் பாவத்தில் சனி இருந்தால் இந்த பலன்கள். ஐந்தாம் பாவத்தில் சனி, ஐந்தாம் பாவத்தில் சனி இருந்தால் புத்திரரும் சுகமும் பந்துக்களும் இல்லாதவன், புத்தி இல்லாதவன், மானம் இல்லாதவன், பைத்தியம் உடையவன், தரித்திரம் உடையவனாக இருப்பான். அஞ்சில் சனி இருந்தால். ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் அதிக காமம் உடையவன், நல்ல சரீரத்தோடு கூடியவன், சூரனாகவும் அதிகமாக சாப்பிடக்கூடியவனாகவும் கெட்ட சுபாவம் உடையவனாகவும் பல விதத்தில் சத்துருக்களை கொள்பவனாகவும் ஜெயிப்பவனாகவும் இருக்கிறான். ஆறுல சனி.
ஏழாம் இடத்துல சனி, அதாவது இன்னும் சொல்ல போனால் சிறிதும் ஆரோக்கியமும் சுகமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இல்லாதவன், களத்திர மரணம் உடையவன், தானமில்லாதவன், கெட்ட அலங்காரத்தோடு கூடியவன், நீச கர்மங்களை செய்பவன், அதாவது நீச தொழில்களை பல விதத்தில் செய்யக்கூடியவன், கெட்ட அலங்காரத்தோடு கூடியவன், பாபி. இதான் ஏழுல சனி. எட்டாம் பாவத்தில் சனி, அதாவது குஷ்டம், பசுந்திரம், அர்சஸ் முதலான பிருஷ்டரோகங்களினால் பீடிக்கப்பட்டவனாகவும் அற்ப ஆயுசு உள்ளவனாகவும் ஒரு காரியங்களை ஆரம்பிக்க சக்தி இல்லாதவனாகவும் இருப்பான். அர்சஸ்னா மூலம், இப்படி பண்ணிக்கங்க. ஒன்பதாம் இடத்தில் சனி இருந்தால் தன் தர்மத்தை இதர தர்மத்தையும் செய்யாதவனாகவும் சொற்ப திரமியம் உள்ளவனாகவும் புத்திரரும் சகோதரனும் இல்லாதவனாகவும் ஒரு சுகமும் இல்லாதவனாகவும் அந்நியர்களை துன்பப்படுத்தக்கூடியவனாகவும் இருக்கிறான். ஒன்பதுல சனி. பத்துல சனி தனவானாகவும் வித்வானாகவும் பராக்கிரமும் உடையவனாகவும் மந்திரியாகவும் சேனநாயகனாகவும் அல்லது சங்கம், நகரம், கிராமம் இவர்களுக்கு தலைவராகவும் இருப்பான். பத்துல சனி. பதினொன்னில் சனி தீர்க்காயுள் உடையவன், சலனம் உடையவன், அதாவது கலக்கம் சஞ்சலம் இல்லாதவனாகவும் வைபவங்களோடு கூடியவனாகவும் சூரனாகவும் சீர்பி பிரத விருத்தங்களை செய்பவனாகவும் ஆரோக்கியம் உள்ளவனாகவும் தனமும் சம்பத்தும் உடையவனாகவும் ஜனங்களுக்கு பிரியம் உடையவனாகவும் இருப்பான். 12இல் சனியன் அங்க குறைவு உள்ளவனாகவும் பதினாயம் தள்ளப்பட்டவனாகவும் அதிகமாக பேசக்கூடியவனாகவும் ஒரே விதமான கண்கள் இல்லாதவனாகவும் தயவில்லாதவனாகவும் லஜ்ஜை இல்லாதவனாகவும் அனாவசியமாக அதிக பணத்தை செலவு செய்யக்கூடியவனாகவும் அதிக மனக்குழப்பம் உடையவனாகவும் அதிக துக்கம் உடையவனாகவும் இருப்பான். இதுதான் 12 பாவகங்களில் சனி இருந்தால் என்ன பலன்கள் என்ன பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.